First of all, இந்த வீடியோ மூலம் நான் எல்லாருக்கும் ஒரு thanks சொல்ல விரும்புகிறேன். நேற்று நான் அரைக்காசு அம்மன் மூலியமாக எனக்கு நடந்த ஆன்மீக அனுபவத்தை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நல்லாவே வரவேற்பு இருந்தது. எனக்கு எப்படி இந்த அம்மன் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரை கிச்சன் அப்படின்ற ஒரு சேனல் மூலியமாக தான் எனக்கு தெரியும். அவங்களுக்கும் நான் பெரிய thanks சொல்லிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது போல் மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் அப்பா என் கல்யாணத்துக்காக செஞ்சு கொடுத்த வளையல் தான் இந்த 4 வளையல். அது 10 பவுனுங்க. நான் கரெக்டாக 19ஆம் தேதி இந்த வளையல் காணாமல் போயிருச்சு. அப்போ நான் ஒரு நாள் ஃபுல்லாக தேடிட்டே இருந்தேன். என்னோடய கசினு, சிஸ்டர் எல்லாருமே வந்து தேடினாங்க. யாரோட கண்ணிலையுமே இந்த வளையல் படவே இல்லை. அப்போ பக்கத்தில் ஒருத்தவங்க இந்த மாதிரி அரைக்காசு அம்மன் இருக்குது, நீ 1 ரூபா மட்டும் முடிஞ்சு வச்சுட்டு தேடு, கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னாங்க. நானும் அதே மாதிரி அந்த 1 ரூபாயை முடிஞ்சு வச்சுட்டு நகையை தேடினேன். ஆனால் நகை எனக்கு கிடைக்கவே இல்லை. மறுநாள் காலையில் நான் இந்த வீடியோ பார்த்தேன். நானும் என்னோடய அப்பா வீட்டு குலதெய்வம், நான் கல்யாணம் பண்ணி வந்த குலதெய்வம், இப்படி எல்லா குலதெய்வத்துக்குமே காணிக்கை எடுத்து வச்சிட்டேன். சரி, ஒரு முயற்சியாக இது என்ன அம்மன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ செக் பண்ணும்போது முதல் வீடியோ இந்த வீடியோ தான் வந்தது எனக்கு. அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, வெல்லத்தை கரைச்சி சாமி நம்ம கோவில் வீட்டுக்குள்ளேயோ அல்லது பூஜை அறையிலையோ வச்சு சாமி கும்பிடுங்க, மனமுருகி வேண்டுங்க, நிச்சயமாக உங்களுக்கு அந்த பொருள் கிடைக்கும் அப்படின்னு அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. நானும் அதே மாதிரி வெல்லத்தை ஒரு பித்தளை தட்டில் கரைச்சி வச்சு சாமி முன்னாடி வேண்டிட்டேன். எனக்கு இந்த பொருள் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தேன். வேண்டின கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு அந்த நகை கிடைச்சிருச்சு. என் குலதெய்வத்தோட அருளாலையும் இந்த அரைக்காசு அம்மனோட அருளாலையும் நான் காணாமல் போன பொருள் எனக்கு திரும்ப கிடச்சிது. அவ்வளோ ஒரு மன நிம்மதியாக இருந்ததுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை காணான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த அம்மனை நினச்சி மனமுருகி வேண்டுங்க, நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த திருத்தலம் சென்னை போகிற வழியில் வண்டலூர் அருகேயும் ஒரு கோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மதுரைக்கு மிக அருகில் இருக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் இந்த அரைக்காசு அம்மன் கோவில் இருக்குது. உங்களால் வண்டலூர் போக முடியலைன்னா நீங்கள் புதுக்கோட்டைக்கு போகலாம். புதுக்கோட்டை போக முடியாதவங்க வண்டலூர் போகலாம். அப்படி இரண்டுக்குமே போக முடியாதவங்க அம்மனை மனசில் நினச்சி வயதானவங்களுக்கு வெல்லம் வாங்கி கொடுத்து வழிபடலாம் அப்படின்றதையும் எனக்கு இந்த ஆதிரா கிச்சன்லேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சேனல் பேரை அடிக்கடி யூஸ் பண்ணலாமான்னு எனக்கு தெரில, இதில் காப்பிரைட் வருமா அப்படின்றதும் எனக்கு தெரியல. என்னோட நோக்கம் எல்லாம் இந்த அரைக்காசு அம்மன் பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்றது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் என்னோடய பிளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் அப்லோட் பண்ணியிருக்க எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வரும். இந்த அம்மன் பற்றி உங்களுக்கு ஏதாவது கூடுதல் தகவல் தெரிஞ்சால் மறக்காமல் அதை கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.